அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய இருதயத்திலே ஏதோ ஒரு துக்கம் ஆளுகை செய்யலாம். ஒருவேளை பிள்ளைகளை குறித்து துக்கப்படலாம், கடனை குறித்து நீங்கள் துக்கப்படலாம். எத்தனையோ இந்த துக்கம் மாறுவதற்கு நீங்கள் எத்தனை முயற்சி எடுத்து கூட உங்களுக்கு நடக்காமல் இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தேவ சமூகத்திலே வந்த அன்னாளை கர்த்தர் வெறு வெளியே அனுப்பும் போது இனி நீ துக்க முகமாய் இருப்பதில்லை என்று வாக்கு கொடுத்து அவளுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். நான் தீர்க்க தரிசனமாய் நம்புகிறேன், நீங்கள் மரணம் வரைக்கும் இந்த துக்கம் தொடரும் என்று நினைத்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் இல்லை, இந்த மாதத்திலே அந்த துக்கம் மறக்கிற அளவிற்கு ஆமேன் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார்.